அரசு பள்ளியில படிச்சவங்களுக்கு மட்டும் இல்ல அரசு உதவி பெறக்கூடிய பள்ளியில படிச்சவங்களுக்கும் புதுமை பெண் திட்டத்தை விரிவுபடுத்தி இருக்கிறோம் தூத்துக்குடியில நடைபெற்ற விழாவில் ஒரு மாணவி பேசினார் என் குடும்ப வறுமை காரணமா கல்லூரிக்கு போய் படிக்க முடியுமா என்ற சந்தேகம் இருந்துச்சு பணம் இல்லை அதனால வேண்டாம்னு என் அம்மா சொல்லிட்டாங்க புதுமை பெண் திட்டத்தை கேள்விப்பட்டு என் கல்லூரி செலவை நானே பார்த்துக்கிறேன்னு சொன்னதும் என் அம்மா சம்மதம் தெரிவிச்சார் ஆனால் தினமும் பஸ்ல போகணுமே என்று அவர் சொன்னார் தான் விடியல் பயன் இருக்கேன்னு நான் சொன்னேன் ஆக ரெண்டு திட்டங்களையும் பயன்படுத்தி கொண்டு இன்னைக்கு நான் படிச்சுட்டு வரேன் அந்த மாணவி சொன்ன சொற்கள் தான் விடியலுக்கான சாட்சி அதனாலதான் தமிழ்நாடு மாணவ மாணவிகள் என்ன அப்பா அப்பான்னு வாய் நிறைய அழைக்கும் போது அளவில்லா மகிழ்ச்சி அடைக்கிறேன் ஏன்னா இந்த பாச உணவுதான் முக்கியம்